இந்த இசை விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து குடும்ப நண்பர்களுக்கும் என் பணிவான வணக்கம். நான் தனித்தனியாக பிரிச்சுடுங்க, எல்லாமே என்னோடய ஃபேமிலி. அப்புறம் Chellammal movie makers Karthikeyan sir, first my heartfelt thank you sir. உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்கள் இல்லைன்னா இந்த படம் வந்து இந்த அளவுக்கு இங்கே வந்திருக்காது. ஸோ அது உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் மேலே இருக்கும் திரை ஜாபவாங்கள், அவங்க சப்போர்ட் எங்களுக்கு எப்போவுமே இருக்கும், இனிமேலும் இருக்கும்னு நம்புகிறேன். இதை எப்படி ஆரம்பிக்கிறது? ஃபஸ்ட்லன்னு சொல்ல யமன் கட்டளை. ஒரு நாள் கம்பெனியில் வந்து மேனேஜர் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணிட்டு கதை சொல்லணும்னு கூப்பிட்றாங்க வாங்க அப்படின்னாங்க. சரி ஓகே போய் பார்த்தா அப்பா அண்ட் சன் அந்த பாண்டே ஃபர்ஸ்ட் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா எங்கள் அப்பா நானும் வீட்டில் அப்படி தான் இருப்போம். போனோடனே அவர் கதை, அதுக்கப்புறம் இவர் வந்து டேரக்டர் அங்கிள் சுப்பையா அங்கிள் வந்து கதை சொன்னார். எனக்கு அதை பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு பிடிச்சிச்சு. சரி ஓகே கதை சொன்ன நல்லா இருந்துச்சு, சரி பண்ணலான்னு ஒத்துக்கிட்டேன். அங்கே தான் என்னோடய நண்பர் அர்ஜுனோட ஃபஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அடுத்த ஒரு பாசிட்டிவ் பர்சன் பார்த்தோன்னே சரி ஓகே படம் பண்ணலாம், ரைட்டு. எத்தனை நாள் ஷூட்டிங்னா 35 நாள். ஓகே, எங்கன்னா லோக்கலில் தான் ஷூட்டிங். போயிட்டு next day shooting first day போயாச்சு. அங்கே போனே யாரை ஃபஸ்ட்டு பூஜையில் சந்திக்கிறேன்னா நம்ம cameraman sir Karthik Raja sir. அவரை பார்த்தோன்னே அவர் பேசுகிற ஸ்டைல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் பார்ப்போம், நான் சரி நான் பார்த்துருக்கேன், அப்பா கூட எல்லாம் பார்த்துருக்கேன். Okay okay. அவர் என்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, அலைகள் ஓய்வதில்லை படத்தில் வந்து கார்த்திக் சார் அப்போது ஒர்க் பண்ணி இந்த அப்பா பையன் காம்பினேஷன் கடைசியில் பார்த்து இப்போ மயில்சாமி பையன் உனக்கு வந்து நான் வந்து கேமரா பண்ண போகிறேன். சரி ஓகே சார், ஓகே ஓகே வந்து நிறையா விஷயம் சொல்லி கொடுப்பாரு. அவர் என்ன நினச்சிட்டாரு, சரி ஓகே பசங்க நம்ம சொல்கிற பேச்செலாம் கேட்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு வந்து ஃபஸ்ட்டே பேசிட்டே இருந்தார். அவர் கார்த்திக் சார் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் எஜமான் படம் பண்ணேன், அந்த படத்துல இந்த நடந்துச்சு. அப்புறம் கேப்டன் கூட படம் பண்ண நினச்சி நிறைய ஷேர் பண்ணிட்டே இருப்பார். ஸோ அவர் சொன்னார்ல சார், இப்போ யாரோ பேசும்போது சொன்னாங்க அந்த சிங்கிள் டேக் அப்படின்னு அவர் எப்பவுமே ஃபார்மேட் வச்சுப்பார் எப்பவுமே மைண்டில். இங்கே வந்து அது உடஞ்சி போச்சு. வந்து ஒரு நாள் ரெண்டா டேக், அப்புறம் மூணாவது டேக்கு, நாலாவது டேக் மாறிட்டே இருக்குது. டக்குன்னு ஒரு நாள் டென்ஷன் ஆகி அவரே கார்த்திக் சார் மாதிரி, ஏய் அன்பு, ஏய் அர்ஜுன் இப்போ பாரு டென்ஷன் ஆகிடும் பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னேன். சரி இந்த மாதிரி டென்ஷன் ஆகாதீங்க, பயப்படாதீங்க, நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறோம் அப்படின்னோடனே சரி பார்த்துக்கோங்க பண்ண. அந்த மாதிரி எல்லாம் நிறையா விஷயம் நிறையா சொல்லி கொடுத்து அழகாக வேலை வாங்குவாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா. அந்த மாதிரி சூப்பராக எங்களை வந்து சூப்பராக, அதனால் யார் ஒருத்தர் நம்ம சொல்லி கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம கற்றுப்போம். ஸோ அது மாதிரி நல்ல ஒரு டீச்சராக இருந்தார். அதுக்கப்புறம் வந்தால் நம்ம இந்த லெஜெண்ட்ஸ் படத்தில் எல்லாம் நடித்தவங்க சுந்தரராஜன் சார் இருந்தார். அவர் பார்த்தோன்னே, அதாவது தினைக்கு தினைக்கு காமெடி தான் படத்தில், எங்கள் படத்தோட இல்லை ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து பயங்கர காமெடி. சுந்தரராஜன் சார் வந்து கீழே நாங்கள் ஒரு நாள் ஷூட்டிங் முடிஞ்சால் அதே ஒரு இன்டோர் ஷூட்டிங் அங்கேயே தங்கிடுவோம். கீழே சப்போஸ் நாங்கள் லேட்டானா கூப்பிடுவார், ஏன்டா நானே கிளம்பி வந்து உட்காந்து உங்களுக்கு என்னடா லேட்டு, ஏன்னா அவங்கள ஃபேமிலி மாதிரி சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்காரு. வந்து கீழே வந்து உட்காந்துட்டு சாங் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. சந்திரிகா அவங்க சாங்கில் பண்ணும்போது சரியாக பார்க்கல எங்களை. அபிநயா மாஸ்டர் வந்து சொல்லிட்டே இருக்காங்க, பாருமா பாருமான்னு அப்படின்னு. சார் வந்து, ஏம்மா அந்த பையனை பிடிக்கிறேன்னா நீ என்ன பாரு அப்படின்னா, இல்லை சார் அந்த பொண்ணு இல்லை சார் நான் அவரே பார்க்குறேன்னா, அது அடுத்த டேக் ஓகே பண்ணிச்சு அந்த பொண்ணு. அந்த மாதிரி அடுத்த அப்புறம் டெல்லி கணேசன் சார் ஒரு நாள் அவர் கூட நடிச்சதால சத்தியமாக நான் சாகிற வரைக்கும் மறக்க மாட்டேன். நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அவரை. என்னாச்சு, ட்ரிங்க்ஸ் சீன் ஆக்சுவலி நடிக்கும் போது உட்காந்து பேசிட்டே இருக்கோம். நானும் உங்கள் அப்பாலாம் அப்படியே ஜாலியாக இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தார். அப்போ டக்குன்னு ஒருத்தர் வந்தார் கும்பல்லேருந்து. டக்குன்னு சார் நம்ம பையன் சார், டேய் பப்ளிக்கில் இப்படி பேசாதடா அப்படின்னு சொல்லி அவரே அமுச்சு விட்டார். அந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் கூட பழகும் போதெல்லாம் ஒவ்வொரு மதன் பாபு சார்ட்டாக இருக்கும், வையாபுரி சாராக இருக்கட்டும், நிறைய பேர் ஆக்சுவலி எங்களுக்கு வந்து அங்கே ஒரு எமோஷ்னல் வந்து சீக்வன்ஸே கிடையாது. எங்களுக்கு ஒரு ஒரு நாளும் என்ஜாய் பண்ணி பண்ணோம். டான்ஸ் மாஸ்டராக இருக்கட்டும், it was fun actually. So ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த படத்தை இந்த அளவுக்கு கொண்டு வந்து AudioLaunch வச்சுட்டு நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ் பண்ணுறாங்க. உங்களோட எல்லாரோட சப்போர்ட் வேணால், சப்போர்ட் இல்லாமல் வந்து எந்த விஷயமும் நடக்காது. லைஃப்லேயும் சரி, சினிமாலையும் சரி, நம்ம ப்ரொஃபஷனும் சரி, ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் இருந்தால் தான் எல்லா விஷயமே நல்லபடியாக நடக்கும். ஸோ நீங்கள் எல்லோரும் உங்கள் சப்போர்ட்டில், உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ், அந்த விஷயத்தில் இந்த படம் நல்லபடியாக வெளிலேருந்து ஓடணும்னு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. சிறப்பு.
அனைவருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா நண்பர்களுக்கு வணக்கம். ஏன்னா நீங்கள் தான் எங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறீங்க, அதுக்கு நாங்கள் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். இந்த படத்தோட ப்ரொடியூசர் அவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு. இந்த மாதிரி என்ன டைரக்டர் ராஜசேகர் சார், அவர் தான் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. எனக்கு ஸ்டோரி நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. நீ பண்ணு, நல்லா பண்ணுன்னு என்கரேஜ் பண்ணியிருக்காரு. அவருக்கு என்னோட thanks. நல்ல ஸ்கிரிப்டு, இந்த கதை நல்லாயிருக்கு. உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும், தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிக்கணுங்கிற அந்த கான்செப்டை வச்சு பண்ணியிருக்காரு. ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. ஸ்க்ரீன் ப்ளே நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்கிரிப்டாக இருந்தது. இந்த படத்தில் வாழ்ந்திருக்கேன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இதில் இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கேமராமேன் சார், ஒரு கேமரா நல்லா பண்ணியிருக்காரு. அதில் எங்களை அழகாக காமிச்சிருக்காரு. அதுக்கு thank you sir. அப்புறம் இந்த படத்தில் நிறைய லெஜெண்ட் ஆர்டிஸ்டெல்லாம் நடிச்சிருக்காங்க. அவங்க கூட எப்படி ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். பட் அவங்க எல்லாருமே ரொம்ப கூலாக, அவங்க வீட்டில் ஒரு பொண்ணு மாதிரி என்னை நினச்சி என் கூட ரொம்ப கேஷுவலாக பழகுனாங்க. என் கூட எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கும் thanks. Arjun அண்ணா எனக்கு நிறைய சஜஷன் கொடுத்துருக்காரு.
Thank you அண்ணா. அப்புறம் அன்பு மயில்சாமி இவ்வளோ ஹீரோவாக பண்ணியிருக்காரு. அவரோட ஸ்டைலான அந்த டான்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா டான்ஸ் பண்ணியிருக்காரு, நல்லா நடிச்சிருக்காரு. Thank you அன்பு. அப்புறம் படக்குழுவினர் எல்லாத்துக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி அம்மா. அடுத்ததாக பேச அழைப்பவர் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவர் மதிப்புக்குரிய என் விஜயமுரளி அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர்களை, தொலைக்காட்சி தோழர்களை, இணையதள நண்பர்களை, புகைப்பட கலைஞர்களை, உங்கள் அனைவருக்கும் என் காலை வணக்கத்தை, அதை மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன 12 மணி ஆயிடுச்சு. கைத்தட்ட அந்த 2 பேருக்கு நன்றி. மேடையில் அமர்ந்துள்ள ஜாக்வா தங்கம் அவர்களே, கலைப்புலி ஜி சேகரன் அவர்களே, சவுந்தர பாண்டியன் அவர்களே, இயக்குநர்கள் கீரா அவர்களே, அப்புறம் சுரேஷ் அவர்களே, வையாபுரி அவர்களே, கொட்டாச்சி அவர்களே, அர்ஜுனன் அவர்களே, கதாநாயகன் அன்பு அவர்களே, கதாநாயகி சந்திரிகா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த யமன் கட்டளை படம் வந்து இந்த தயாரிப்பாளர் ஏற்கனவே ஒரு படம் பண்ணார். இப்போ ஏற்கனவே சொன்னாங்க உங்களுக்கு, பொண்ணுக்காக வேண்டி அந்த படம் பண்ணி நல்ல ஒரு பிரமாதமாக அந்த படம் ஓடுமா ஓடாதா, வசூல் வருமா வராதான்னு தெரியாமல் அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணார். முதல்ல அந்த இதுக்கே அவர் கைத்தட்டி பாராட்டு தெரிவிக்கலாம். ஏன்னா திறமசாலிகளை கண்டுபிடிச்சி கொண்டு வந்து படம் பண்ணுறாரு அவர். அதனால் அவருக்கு வந்து இந்த திரையுலகம் இருகை குவித்து சிறப்பு தாழ்த்தி வரவேற்கிறதுன்னு சொல்லிடலாம். நீங்கள் இப்போ படம் எடுத்துட்டீங்க. இப்போ ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் சங்க தலைவர் கலைப்புலி சேகர் வந்திருக்கிறாரு. அதே மாதிரி விருகை தொகுதி முன்னாள் எம்எல்ஏ வந்திருக்கிறாங்க இங்கே. ஸோ உங்களுக்கு எல்லாமே நிறைய மாரல் சப்போர்ட் இருக்குது. இந்த படங்களை கரெக்டாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நீங்கள் இருக்கீங்க. நீங்கள் பெரிய படங்களுக்கு மட்டும் பெருசாக கொண்டு போகாமல் இந்த மாதிரி சின்ன படங்களை கொண்டு போனீங்கன்னா தான் சினிமா ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா பெரிய வருஷத்தில் 250 படம் வருது தமிழ் சினிமாவில். அதில் வந்து 25 படங்கள் ஆர்டிஸ்ட்டு, அப்புறம் டைரக்டரு, இல்லை கம்பெனி, அந்த மாதிரி இருக்கிற படங்கள் 25 இருக்கும். மீதி 225 படங்களும் சிறு முதலீட்டு படங்கள் தான். ஸோ அந்த மாதிரி படங்களை நீங்கள் வந்து பப்ளிசிட்டி பண்ணி ஓட வச்சிங்கன்னா தான் பெப்சிங்கிற தொழிலாளர் வர்க்கமும் நல்லா இருக்கும், தயாரிப்பாளர்கள் நல்லா இருப்பாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் நல்லா இருப்பாங்க, தேட்டருக்காரங்க நல்லா இருப்பாங்க. ஸோ அந்த வேலையை நீங்கள் உங்களோட கடமையாக செய்யுங்க. அது வந்து இங்கே ஒரு இந்த படக்குழு சார்பில் உங்களுக்கு ஒரு வேண்டுகோளாக தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த படத்தோட கதாநாயகன் அன்பு பற்றி சொல்லணும். அந்த சாங் நீங்கள் எல்லாம் பார்த்தீங்க, ட்ரெய்லர் சாங்கெல்லாம் பார்த்தீங்க. ஃபஸ்ட்டு படம் மாதிரியே இல்லாமல் நல்ல செம்மையாக டான்ஸ் எல்லாம் ஆடிருந்தார். அந்த ஹீரோவுக்கு ஈக்குவலாக அந்த கதாநாயகி சந்திரிகாவும் வந்து ரொம்ப கோஆப்ரேட் பண்ணியிருந்தாங்க. சாங்கில் பார்த்துருப்பீங்க.
ஏன்னா அது இல்லாமல் தமிழ் பேச தெரிஞ்ச ஒரு கதாநாயகியை கண்டுபிடிச்சி கொடுத்ததுக்கு தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் நம்ம முதல்ல நன்றி தெரிவிக்கணும். அப்புறம் அதே மாதிரி இந்த அர்ஜுனன் பற்றி சொல்லணும். இப்போ என்னென்ன இப்போ நிறைய படங்கள் அவர் நிறைய நடிச்சிட்டு இருக்கிறாரு. யங்ஸ்டர் ஃபுல்லாகவே அவருக்கு ஒரு ஃபாலோயர்ஸாக இருக்கிறாங்க. அவருக்கு வந்து முதல்ல நம்ம அந்த அர்ஜுனன் ஒரு கைத்தட்டி பாராட்ட தெரிவிச்சுக்கலாம். நீங்கள் அந்த படங்கள் பார்த்தீங்கன்னா அந்த எல்லா படத்துலையுமே அவரோட கேரக்டர் ஒரு தனித்துவமாக தெரியும் பர்ஃபார்மன்ஸில். அது அவராக வளர்த்துக்கிறாரா இல்லை அவர் அறியாமே அதுக்கு வருதா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு நடிகர் அவர். ஸோ இந்த படம் வந்து சிறப்பாக ஓடுறதுக்கு உங்ககிட்ட தான் ஒரு கையில் கண்ட்ரோல் வச்சுருக்கீங்க, நல்லா கொண்டு போங்க இந்த படங்களை.
ஏன் நான் ஹலோ, மேடையில் அமர்ந்திருக்கும் அண்ணன்லேருந்து ஆரம்பித்து எல்லாமே அண்ணன் தான். கலைப்புலி அண்ணன்லேருந்து, சேகர் அண்ணன்லேருந்து, மாஸ்டர்லேருந்து, சவுந்தர் அண்ணன்லேருந்து, எங்கள் அண்ணன் பிஆர்ஓ விஜயமுரளி அண்ணன்லேருந்து மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். இசையமைப்பாளர் ரொம்ப அழகாக நீட்டாக ரொம்ப நல்லா சாங் போட்டிருந்தீங்க. யதார்த்தமான வரிகள் எல்லாமே யதார்த்தமாக இருந்தது. நீங்கள் ஏன் இங்கே பேசலைன்னா உங்களுக்கு வாசிக்க மட்டும்தான் தெரியும். உங்கள் டியூனுக்கு அடுத்தவங்க தான் எழுதுவாங்க, அடுத்தவங்க தான் பேசுவாங்க, அடுத்தவங்க தான் பாடுவாங்க. அதனால மூச்சை அடைச்சு நீங்கள் மற்றவங்க பேசிட்டு நம்மளை பற்றி அப்படின்னு விழா நாயகனாக ஓரமாக போய் உட்காந்துருக்கீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு என்ன இருக்குங்கிறது எனக்கு கண்டுபிடிக்க முடிஞ்சது. ஏன்னா டைரக்டரோட அப்பாவும் நீங்களும் எந்த அளவுக்கு பழகியிருப்பீங்க அப்படிங்கிறது உங்கள் முகத்தில் உங்கள் பாவனையிலே தெரிய முடிஞ்சது. அது உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே. அப்பான்னு வரும்பொழுது அவர் இயக்குனர் அவங்க அப்பாவை இழந்து அவங்க அப்பாவுடைய ஆசீர்வாதத்தோடு இன்னைக்கு வந்து இயக்குனராக உட்கார்ந்துருக்காரு. அதே போல் மயிலா மயிலா மயிலான்னு அன்பாக எல்லாரும் கூப்பிடக்கூடிய மயிலா இப்போ நம்ம கூட இல்லாட்ட கூட எப்பயுமே படங்கள்ல நம்ம கூடயே இருப்பார். அவருடைய அன்பு மகன் அன்பு. நானும் அன்பும் மயிலாவும் பயங்கர ஃபேமிலி ஃப்ரெண்டு. குழந்தையிலேருந்து எனக்கு தெரிஞ்சு, குழந்தையிலேருந்து ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து எல்லாம் அப்போ இருந்து என் பையன் அவர் எல்லாம் அப்படி ஒரு நெருக்கமான பழக்கம். ஒவ்வொரு படம் வரும்போது இந்த படத்தில் தம்பி வந்துடுவான், அந்த படத்தில் தம்பி வந்துடுவான் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஆனால் உண்மையிலே இந்த படத்தில் தம்பி கண்டிப்பாக வருவாங்கிறது படத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சது. பாட்டாக இருக்கட்டும், டைலாக்காக இருக்கட்டும், பேசுறது எல்லா விஷயங்களுமே ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அப்பா இருந்தால் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாரோ அதே போல் சின்ன அப்பாவா நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் அன்பை பார்த்து. உண்மையிலே உன்னுடைய திறமைகள் நல்லாவே நாள் ஆக ஆக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வரும்னு சொல்லுவாங்க. இந்த படத்தில் நல்லாவே நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருக்கேன். இந்த படத்தில் நானும் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன். டைரக்டர் ராஜசேகர் வந்து ரொம்ப சிறப்பாக, அதாவது ஒரு புது டைரக்டர் மாதிரி இல்லை, ஒருவேளை அவங்க அப்பா கற்றுக் கொடுத்தாரா அதெல்லாம் தெரியல எனக்கு. எங்கேருந்து வந்ததுன்னா அவ்வளவு ஃபாஸ்ட் ஒர்க்கர். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட டப்பு டப்பு டப்புன்னு முடிச்சு 2 ஹவர் 3 ஹவர். இன்னைக்கு ஒரு நாள் டேட் வாங்கினா திடீர்னு பார்த்தா ஒரு 11 மணிக்கெல்லாம் சார் நீங்கள் கிளம்பலாம் அப்படின்றவார். அந்த அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக எடுத்து முடிச்சாரு. அது மட்டும் இல்லாமல் எத்தனை கலைஞர்கள் இப்போ நம்ம கூட இல்லை அப்படிங்கிறது திரையில பார்க்கும்போதே தெரிஞ்சது.
இவங்க எல்லாருமே அத்தனை பேர் கூடயும் பல படங்கள் நடிச்சிருந்தா கூட இந்த படத்திலே இணைந்து பணியாற்றுறது மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். அவங்க இல்லாட்ட கூட அவங்களுடைய ஆசீர்வாதம், ஏன்னா அவங்கெல்லாம் கலைக்காகவே பிறந்தவங்க, கலைக்காகவே வாழ்ந்தவங்க, கலை சேவை புரிஞ்சவங்க. அவங்க எல்லாருடைய ஆசீர்வாதத்துல இந்த படம் வெற்றியடைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டுமல்ல, தயாரிப்பாளர் கார்த்திகேயன் அவர்கள் வந்து என்னுடைய நண்பர், காந்தி வேர்ல்டு ஃபவுண்டேஷனுடைய ML Rajesh அவர் வந்து நான் விருது கொடுக்கும்போது நான் நினைச்சேன், அவரை கூப்பிட்டாங்க, விருது கொடுத்தாங்க. இது வரைக்கும் என்ன, அவர் ராஜேஷ் தானே எல்லாருக்கும் விருது கொடுப்பார். மாஸ்டர் கூட சொன்னார், ஜாகுவார் தங்க மாஸ்டர், என்ன அண்ணன் வந்திருக்கார், அவர் தானே எல்லாருக்கும் விருது கொடுப்பாரு, இப்போ என்ன இவருக்கு நம்ம விருது கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓடி வந்து மாஸ்டர் நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷம் பண்ணார். அந்த அளவுக்கு நிறைய சமூக சேவைகள் பண்ணக்கூடியவங்க, நிறைய நல்ல அன்புள்ளம் கொண்டவங்க எல்லாருமே வாழ்த்துறதுக்கு வந்திருக்கீங்க. உங்களுடைய வாழ்த்துக்களோட ப்ரொடியூசர் முதல் முதலாக இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு கார்த்திகேயன் சார் அவர்கள். அவர் வந்து ஸ்கூல் வச்சு நடத்தினா கூட நிறைய பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுத்துருப்பார். ஆனா இந்த படத்துக்கு அவருக்கு வந்து ஒரு சிறந்த படமா அமைஞ்சு உண்மையிலே அடுத்து ஒரு நல்ல ஒரு ப்ரொடியூசரா அவர் அமையணும். இயக்குனரும் இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல படங்கள் பண்றதா அர்ஜுன் சொன்னார். அர்ஜுன் வந்து எல்லாம் சொல்லுவாங்க பார்க்கறதுக்கு தான் இப்படி இருக்காரு, ஆனா அது ஒரு குழந்தை, அந்த அளவுக்கு சுறுசுறுப்பா அன்பும் அர்ஜுனும் எப்படி ஓடி ஆடி அவனுக்குள்ள விளையாண்டாங்க, எவ்வளவு ஜாலியா இருந்தாங்கன்னு நான் ஒரு சில நாட்கள்லேயே அங்க பார்க்க முடிஞ்சது, தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அதனால் அர்ஜுனுக்கும் சரி, இந்த படத்தினுடைய கதாநாயகிக்கும் சரி, ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் டெக்னீஷியனுக்கும், கார்த்திக் ராஜா சாரை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது இப்படிங்கிறது ஒன் மோர்னு கேட்டு நான் பார்த்ததே இல்லை. என்ன டேரக்டர்ண்ணா ராஜார் சார், கார்த்திக் ராஜா சார் வந்து ஒன் மோர்னு கேட்டு பார்த்ததே இல்லை. இல்லை ஒன் மோர்னு இது வரைக்கும் நான் நிறைய படம் அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். வச்சேன் ரெடியா, ரெடி டேக் அப்படிம்பார், அடுத்து நெக்ஸ்ட் அப்படின்ட்டு போயிடுவார். ஒன் மோர்னு கேட்டு பார்த்தா அவ்வளவு ஃபாஸ்டான ஒரு கேமராமேன் அவர் இருந்ததார இன்னும் நிறைய பேசியிருப்பார். கார்த்திக் ராஜா சாருக்கும் சரி, இசையமைப்பாளருக்கும் சரி, டெக்னீஷியன் அத்தனை பேருக்கும் எனது வாழ்த்துக்களை சொல்லி இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். ஏன்னா பொதுவாக சொல்லுவாங்க ஆரம்பத்திலேயே தெரியும் சொல்லி, நீங்கள் எப்பவுமே படம் முடிஞ்சு வெள்ளி விழா 100வது நாள் 50வது நாள் 4 வாரம் அப்படித்தான் நம்ம வந்து விழா போட்டு சால்வை போட்டு சீல்டு கொடுப்போம். ஆனால் ஓப்பனிங்லேயே இப்பயே சீல்டை கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. அதனால் வெற்றியும் உறுதியாயிடுச்சு. இந்த படம் வெற்றியடைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
செயலாளர் தான். ஏன்னா அங்கே செயலாளர் நிற்கணும்னா இந்த அசோசியேஷன்லேருந்து தலைவரை பதவி ரிசைன் பண்ணணும், அது தெரியாமல் போட்டாங்க. இப்போதைக்கு நான் அங்கே செயலாளராக தான் இருக்கிறாங்க சட்டப்படி. நான் நிறையா பேச நினச்சேன், ஆனால் காலதாமதம் ஆகிவிட்டது. இந்த இடத்துல வந்து மயில்சாமி இருக்க வேண்டிய இடம் அது இல்லை. ஆனால் வையாபுரி சொன்ன மாதிரி அவருக்கு நிறைய அப்பாக்கள் இருக்கிறாங்க, சித்தப்பா, பெரியப்பா. அதில் நானும் ஒரு அப்பா வச்சுக்க, அவ்வளோதான். ஏன்னா அவர் இருந்து பெரிய ஒரு இதை கொடுத்துக்கணும். எனக்கு என்ன சந்தோஷம்னா, நீங்கள் எல்லாம் இப்போ நம்ம தம்பி ஜாகுவார் முதற்கொண்டு எல்லாரும் இந்த படத்துடைய சிறப்புகளை பேசிட்டாங்க. அதனால் நானும் அதை இழுத்துட்டு இருக்க விரும்பலை. இல்லை என்ன பிரச்சனை, எனக்கு பளிர்னு தெரிகிறது, இது ஒரு சின்ன முதலீட்டு படமாக இருந்தால் கூட இதில் இயக்குனராகட்டும் அந்த ஒளிப்பதிலெல்லாம் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கிறாரு. இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா டக்கு டக்குன்னு எனக்கு மனசில் விழுகிறது முத அன்பு தான். ஒரு நல்ல ஹீரோக்குரிய அழகு இளமை எல்லாம் இருக்குது. அவர்கிட்ட கூட சொன்னேன், நீ தம்பி நான்லாம் 43வது வயசில் போய் ஜிம்னாஸ்டிக் கற்றுக்கிட்டேன், நீ எல்லாம் நல்லா ஜிம்னாஸ்டிக் கற்றுக்க, உடம்பு என்ன வளமையாக்கிக்க, இருக்க, நல்ல ஒரு இதை பண்ணிக்கிட்டீங்கன்னா நீ ஒரு பெரிய ரவுண்டு வரக்கூடிய வாய்ப்பு உனக்கு நிச்சயமாக இருக்குது. எனக்கு மனசில் படுறதை சொல்கிறேன். ஏன்னா நிறையா ஃபங்க்ஷன்லாம் நான் அட்டன் பண்ணுறேன், பார்க்குறேன். எங்களுக்கு ஆர்டிஸ்ட்டை பார்க்கும்போது தெரியும் என்னடா இப்படி அப்படிலாம் இருக்கும். ஆனால் திறமைகள் வந்து எல்லாரும் வெளியே கொண்டு வந்துடும். நீங்கள் பிரபுதேவா எடுத்தீங்கன்னா ஆரம்பத்தில் இவர் ஒரு ஹீரோவான்னு சொன்னாங்க. ஆனால் அவருடைய அந்த நடன திறமை இருக்குது பாருங்க, அவர் எங்கேயோ கொண்டு வந்துச்சு. அதே மாதிரி நான் கிங்காங் இன்ட்ரடியூஸ் பண்ணும் போதெல்லாம் அவன் அந்த சின்ன வயசுலேயே பல்ட்டி அடிப்பான். இன்னைக்கு எனக்கு கூட சொந்த வீடு கிடையாது, ஆனால் அவன் சொந்த வீடு வாங்கியிருக்கிறான். ஏன்னா கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கியிருக்கிறான். அதே போல் இன்னொன்று நான் சொல்லணும்னா, இங்கே வந்து நம்ம மியூசிக் டைரக்டர் சசிகுமார் வந்து பேச முடியாமல் திணறினார். அவர் ஏன் திணறினாங்கிறது எனக்கு நல்லா தெரியும். எனக்கு ரொம்ப வேண்டிய ஃப்ரெண்டு, ரொம்ப நாள் பழக்கம். ஏன்னா அவருடைய போராட்டமெல்லாம் மிக கடினமானது. இப்போ நாங்கள்லாம் எடுத்த உடனே யாருன்னு படத்தில் கிளிக் ஆகிட்டோம். எல்லாம் சில அப்புறம் ஊரை தெரிஞ்சிட்டோம், எல்லாமே சில்வர் ஜூபிலி படம் தான். இப்போ நான் இந்த 40 வருஷமாக போராடினா கூட நான் இன்னும் வந்து ஒரு நோன் ஃபிகராக அந்த யார் படத்தில் வந்து இன்றைக்கி ஒரு அசோசியெல்லாம் 10-15 வருஷமாக தலைவர் செயலாளர்னு அப்படியே போயிட்டு இருக்குது. அதாவது சினிமா துறையில் நின்றுக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் எத்தனையோ பேர் திறமை இல்லாதவர்கள், சரியாக கணிக்க தெரியாதவங்கெல்லாம் தவறி விழுந்து இந்த சங்க பணம் உள்ளவங்க பணம் இல்லாதவங்க வந்து தவறி போயிட்டாங்க. அது காரணம் நம்முடைய கணிக்க தெரியாதுதான். தவறுகளை நிறையா செஞ்சிடறோம். அதே மாதிரி தம்பி அர்ஜுன் தாசா, ஏன்னா அர்ஜுன் எனக்கு ரொம்ப அவரை பார்த்துட்டு ஆக்டிங் தர ரொம்ப நல்லா இந்த ரியாக்ஷன்லாம் அற்புதமாக இருக்குது. யாருதுன்னு கேட்டேன் நான், இந்த பையன் யாருன்னு கேட்டேன் நான். ஏன்னா அப்போ தான் சொன்னாங்க, இல்லை இல்லை புதுசு, இப்போ நிறையா படத்தில் நடிக்கிறாரு அப்படின்னு. ஏன்னா ரொம்ப பிரமாதம், அவருக்கும் ஒரு வளமையான காலம் இருக்குது. ஏன்னா சினிமாவில் திறமை இருந்தால் போதும், அழகு ரெண்டாவது தான். ஆனால் ஹீரோங்கிறதுக்கெல்லாம் ரொம்ப அழகும் வேணும். எப்படி நம்ம அழகான ஒரு ஹீரோயினி இளைஞர்கள் மற்றவங்களாம் நேசிக்கிறாங்களோ அதே மாதிரி பெண்களும் ஒரு அழகான இளைஞனை நேசிக்க தான் செய்வாங்க. அது தவறு இல்லை. ஏன்னா அது மாதிரி நீ உன்னை நல்லா வளப்படுத்திக்கிட்டா கண்டிப்பாக உனக்கு பெரிய இடம் இருக்குது. என்னை பார்க்கும்போது தோணுது எனக்கு மனசுக்குள்ளே சின்ன ஒரு சின்ன இது இருக்குது. இதெல்லாம் தாண்டி நம்ம தயாரிப்பாளர் உங்களுக்கு தோள் கொடுத்து தூக்கி நிப்பாட்டி இருக்கிறாரு. கடைசியாக உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறது, நீங்கள் என்னதான் படம் எடுத்தாலும் எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் அந்த ரிலீஸுங்கிறது ஒரு பெரிய ஒரு சிக்கலான ஒன்று. அந்த ரிலீஸுங்கிறது வந்து இப்போ நான் டிஸ்ட்ரிபியூட்டர் சங்க செயலாளராக இருக்கனால எனக்கு நேற்று ரிலீஸ் ஆன படங்கள்லாம் என்ன ரெவன்யூ பண்ணியிருக்கு, எந்த ஊரில் என்ன பண்ணியிருக்குன்னு நல்லா தெரியும் எனக்கு. இப்போ ஒரு குடும்பஸ்தன் வந்தது நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, அதுக்கு நிறையா மீடியாஸில் சப்போர்ட் இருந்தது. அப்போ கூட ஓப்பனிங் கம்மியாக தான் இருக்குது.
சில மல்டிப்ளெக்ஸில் ஒரு 5 தியேட்டர் சிட்டியில் வந்து நல்ல மல்டிப்ளெக்ஸ், அதில் எந்த படம் போட்டாலும் கொஞ்சம் நல்லா போகும், அதில் நல்லா போகுது. மற்ற ஊருங்களெல்லாம் ஓப்பனிங் கம்மியாக இருந்தது. இன்றைக்கி சாட்டர்டே, இன்றைக்கி அது எப்படி இருக்குன்னு தெரியணும். இதுக்கு அடுத்து மண்டே தான் அதனுடைய ஃபேட் விதி இருக்குது. மற்ற படங்கள்லாம் சொல்கிற அளவுக்கு இல்லை, இன்னும் அதனுடைய ரெவன்யூ என்னங்கிறது மண்டே தான் நமக்கு நல்லா தெரியும். அதனால் எல்லா தியேட்டர்களும் கண்ட கண்ட தியேட்டரில் போட்டு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் கூட பார்த்து எவ்வளவு கம்மியாக தியேட்டர் போகிறீங்களோ அவ்வளோ நல்லது. ஒரு ஷோ போட்டால் கூட போதும், நல்ல தியேட்டரில் உங்களுக்கு ஒரு ஷோ கிடைச்சா கூட போதும். அந்த ஜனங்க பார்த்து நல்லா இருக்குதுன்னா அவங்க தியேட்டருக்காரங்களே உங்களை வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு போட்டுக்கிட்டு இந்த மலையாள படம் அஜ்மல் பாய்ஸா அதெல்லாம் வந்தது பாருங்கள், அதெல்லாம் ஒரு ஷோ தான் போட்டாங்க. ஆனால் ரெண்டாவது ஷோ அதுக்கு மீடியா சப்போர்ட்டு நல்லா இருந்ததுனால அந்த படமும் நல்லா இருந்துச்சு. அவங்களும் மீடியாவில் நல்லா எழுதுனால கட கட கடன்னு பெரிய ரெவன்யூ பண்ணிடுச்சு. ஒரு மலையாள படத்துக்கு அந்த அங்கே உள்ள ரிலீஸ் ஈக்குவலாக அங்கே பண்ணிடுச்சு. அதனால் நல்ல படங்கள் ஓடிடுங்க. நம்ம வந்து மற்றவங்களை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. சின்ன படம் கிடைக்கல, பெரிய படம் கிடைக்கலன்னா இப்போ சொல்லப்போனால் நான் பேர் சொல்ல விரும்பலை. நேற்றே சிங்கிள் தியேட்டர்னு சொல்லுவாங்க. ஏன்னா மல்டிப்ளெக்ஸ் இல்லாமல் சிங்கிள் தியேட்டர்னா நிறையா படங்கள் ஷோ க்ளோஸு, ஷோ இல்லை, படம் பார்க்கறதுக்கு ஆள் வரல. அப்போ தியேட்டருக்காரங்களை போய் குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? என்ன எங்களுக்கு தியேட்டரே கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி அந்த பிரயோஜனம் இல்லை. ஆனால் அதுக்கு வழி இருக்குது. மல்டிப்ளெக்ஸ்லாம் 30 டிக்கெட்டு, 40 டிக்கெட்டு, 50 டிக்கெட்டு வாங்க சொல்கிறாங்க. ஏன்னா அதெல்லாம் பெரிய மெயின்டெனன்ஸ் உள்ள தியேட்டருங்க. அது மாதிரி வாங்கி நம்ம அதுக்கு ஒரு ஃபண்டை நம்ம வச்சுக்க வேண்டிய இன்னைக்கு காலகட்டங்கள் அப்படி தான் இருக்குது. காலங்கள் மாறும்போது நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கணுங்கணும். கொஞ்சம் அதுக்கு ஒரு பணம் கொஞ்சம் வச்சுங்க. ஒரு 20 தியேட்டர் நல்ல தியேட்டராக தமிழ்நாடு முழுக்க 20 தியேட்ரு நல்ல தியேட்டருங்களாக போட்டு ஒரு ஷோ கிடைச்சா கூட பரவாயில்ல. ஒரு வாரத்துக்கு நீங்கள் ஒவ்வொரு ஷோக்கும் டிக்கெட்டை கொஞ்சம் வாங்கிக்கோங்க. ஜனங்க வரட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகும். இப்போ நல்லா ரிப்போர்ட் நல்லா வந்துருச்சுன்னா உங்களுக்கு அது பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆகவே இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் திரையிடணும், நேரங்காலம் பார்க்கணும். ரொம்ப அப்போசிஷனில் பெரிய படம் இருக்க முடியாது, போகும்போது நிற்கக்கூடாது, போடக்கூடாது, ஒரு 2 வாரத்துக்கு வெயிட் பண்ணணும். நான் என்ன கொடுமை, நாங்கள் எல்லாம் 10 ரூபா, 10 லட்சம், 5 லட்சம் எல்லாம் படம் எடுத்துகிட்டு வந்து எல்லாரும் அவன் ஹீரோவாக நடிச்சிடுறாங்க. தேவையில்லாத அவன் 45 வயசுக்காரன் போய் ஹீரோவாக நடிக்கிறான். என்ன சொல்கிறது அவங்கள? அப்படித்தான் இப்படித்தான் சொல்லி என் படம் 15 லட்ச ரூபாய்க்கு எடுத்துகிட்டு 1 கோடி பட்ஜெட்னு சொல்கிறான். ஆனால் அந்த படம் அங்கே யார் வருவாங்க? அதனால் ஜனங்க வந்து புது படங்கன்னா பார்க்க ரொம்ப தயங்குறாங்க. இதுதான் பெரிய ப்ராப்ளம் இங்கே. அதனால் இந்த ஒரு கும்பலில் கூட உங்கள் படம் நல்லாக இருந்தால், திறமையாக இருந்தால், ருசிக்க தெரிய உணவு போல் இருந்தால் நிச்சயமாக படம் ஓடும். அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த படத்தை நீங்கள் வெற்றி படம் ஆக்கணும். நீங்கள் இதில் நடித்த அத்தனை ஹீரோயின் முதற்கொண்டு எல்லாரும் வந்து தொழில்நுட்ப கலைஞர்கள் அத்தனை பேரும் நம்ம மியூசிக் டைரக்டர் நல்லா பண்ணியிருக்கிறான். அவன் கஷ்டப்பட்டதுக்கு ஒரு நல்ல ஒரு விதையாக இது இருக்கும்னு நினைக்கிறேன். அவனு வெற்றி அடைய வாழ்த்து கூறி இதுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு பணம் செலவழித்து இதை வெளியே கொண்டு வர்ற தயாரிப்பாளருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.